Welcome back serial lovers. இப்போ நம்ம பார்க்க போறது பாகம் ரெண்டு. பாகம் ஒன்னோட லிங்க் நான் ஐ பட்டன்ல கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாத்துக்குங்க. வீட்டு ஓனர் பணத்தை ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற விஷயம் மனோஜுக்கு தெரிஞ்சு போயிருது. அது மட்டும் இல்லாம ஜீவாவும் மனோஜை பாத்துறாங்க. ஜீவா ஒரு சூப்பரான ஒரு ஐடியாவும் பண்ணி அந்த பணத்தை அட்டை போடுறதுக்கு பிளானும் பண்றாங்க. இதை பத்தி டீட்டெயிலா my own episode promo ப்ரெடிக்ஷன்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் எபிசோட்ல கொஞ்சம் திருத்த பண்ணியிருக்கேன். மனோஜ் ஹவுஸ் ஓனருக்கு பணம் கொடுத்தது கோயில்லன்னு சொல்லியிருப்பேன், பட் இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்கேன். மனோஜ் வந்து வீட்டில் இருக்க எல்லாத்து முன்னாடியும் பணத்தை கொடுக்குறாங்க. பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு சரி நம்ம முதல்ல இங்கிருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி தான் ரெண்டு பேரும், அதாவது ஹவுஸ் ஓனர் அவங்க ஒய்ஃப் லக்ஷ்மி ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அந்த வீட்டை தாண்டி போகும்போதே பாத்தீங்கன்னா கரெக்டா முத்து சவாரி போயிட்டு வர்றாரு. அப்போ மாட்டிக்கிறாரு. ரெண்டு பேரும் வந்து இடிச்சுக்கிற மாதிரி வர்றாங்க. அதெல்லாம் வந்து ரெண்டு பேத்துக்கும் ஹவுஸ் ஓனர் வேற கண்ணா பின்னான்னு திட்டிட்டு வேற போறாரு. அப்புறம் வீட்டுக்குள்ள வர்றாரு முத்து. யாரடா மனோஜ் இவன், இவன் என்ன இப்படி பேசிட்டு போறான் அப்படின்னு, டேய் அவர் தாண்டா ஹவுஸ் ஓனரே அப்படின்னு சொல்றாங்க. வீட்டு நமக்கு சாவியெல்லாம் கொடுத்துட்டாரு, நான் பணம் முப்பது லட்சம் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. டேய் என்னடா இவ்வளவு பெரிய வீட்டுக்கு சொந்தக்காரன்னு சொல்ற, கார் டாக்ஸில போயிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. டேய் அவருக்கே பிசினஸ்ல வேற ஏதோ லாஸ் ஆமாடா, அர்ஜென்டா பணம் வேணும்னு வாங்கிட்டு போறாருடா. அது மட்டும் இல்லாம இவரு துபாய் போய் செட்டில் ஆக போறாரு, அதனாலதான் வந்து ஒருவேளை காரெல்லாம் வித்துருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு மனோஜ். ரோகிணி அதுக்கு சிங்சா சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா ஆமா மனோஜ் சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க. விஜயா சொல்றாங்க, ஏ அவன் கிடக்குறான் நீ வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அப்பா எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு, இதுல ஏதோ வில்லங்க இருக்க மாதிரி தெரியுதுப்பா அப்படின்னு சொல்றாங்க. வாடா அப்படின்னு முத்துவ வீட்டுக்குள்ள அண்ணாமலை கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா நம்ம விஜயா இந்த வீட்டுக்கு பேர் வைக்கணும், என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும் போதே மனோஜ் ஒரு பேர் வைக்கிறதுக்காக ஒரு ஆளை வர சொல்லியிருக்காங்க. அவரும் வர்றாரு. என்ன பேர் வைக்கலான்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் ஒரு சூ ஒரு சூப்பரான பேரு சொல்றாரு. அந்த பேரை கேட்டாவே வாக் அப்படின்னு இருக்குது. ரோஹிணில இருந்து ஃபர்ஸ்ட் லெட்டர் ரோ, மனோஜ்ல இருந்து மோ, விஜயால இருந்து யா, ஓமையா அப்படின்னு பேரை சொல்றாங்க. எல்லாரும் என்னடா இது பேரு அப்படிங்கிற மாதிரி ரவி முத்து எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க. இந்த பேரை கேட்டுட்டு ஒரே சந்தோஷமா இருந்து விஜயாக்கு ஓமையா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு ரவி முத்துக்கிட்ட சொல்றாரு, டேய் இத்தனை நாளா மனோஜுக்கு தான் நட்டு கழண்டு இருந்தது, இப்ப என்னடா அம்மாக்கும் கழண்டு போச்சா, டேய் ஏன்டா இப்படி சொல்ற அப்படின்னு அவரும் ஒரு பக்கம் சிரிச்சிட்டு இருக்காரு. டேய் முத்து அப்பா கொஞ்சம் பாரேண்டா அப்படின்னு சொல்றாங்க. ரவி அப்படியே திரும்பி பாக்குறாரு முத்து. பா என்ன பாச்சி இப்படி ஷாக்ல உட்காந்துட்டு இருக்கிற? இல்லடா அந்த பேரை கேட்டேன்னா அப்படியே ஷாக் ஆயிருச்சுடா அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலை சொல்றத பார்த்தோன்னே கெக்க புக்க கெக்க புக்கேன்னு முத்து பயங்கரமா சிரிக்கிறாரு. ரவி சொல்றாரு, டேய் கொஞ்சம் அமைதியா இருடா அப்படிங்கும் போதே கரெக்டா விஜயா பாத்துறாங்க. என்னது கெக்க புக்க கெக்க புக்கங்க சிரிச்சிட்டு இருக்கிறீங்க எவ்வளவு அருமையா ஜோசியர் ஐயா பேர் வச்சு கொடுத்துருக்காரு, இதை விட்டு போட்டு இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லம்மா, நீங்க கண்டினியூ கண்டினியூ அப்படின்னு முத்து நக்கலா சொல்லிட்டு இருக்காரு. ரோகிணி சொல்றாங்க, எப்பயுமே இந்த முத்து இப்படிதாங்க பாருங்க, நம்மளை எப்படி இன்சல்ட் பண்றாருன்னு. விடு ரோகிணி, அவனுக்கு பொறாம, அவன் பெட்ரூமே கட்ட முடியல, இது மாதிரி வீடுலாம் எந்த ஜென்மத்தில கட்ட போறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு மனோஜ். முத்து சொல்றாரு, சரிப்பா நான் கிளம்புறேன்பா அப்படிங்கிறாரு. எங்கடா கிளம்புற? ஒரு முக்கியமான சவாரி இருக்குப்பா. முக்கியமான சவாரியா? என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தோம்? எல்லாம் இங்க வீட்டுல இருக்கிறதா தானே கூட்டிட்டு வந்தோம். இல்லப்பா, கனடால இருந்து அவங்க வந்திருக்காங்கப்பா, எப்பயுமே இந்தியாவுக்கு வந்தா நம்ம வண்டியில தான் புக் பண்ணுவாங்க, இந்த தடவையும் புக் பண்ணிட்டாங்க, ஏற்கனவே வந்துட்டாங்கப்பா, பாவம்ப்பா நான் வரேன்னு சொல்லிட்டேன், போயிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இவங்க யாரை கூப்பிட போறாருன்னா முத்து வேற யாரும் இல்லைங்க, இவங்க காரு சவாரிக்கு வரப்போறது நம்ம ஜீவா தாங்க. அது தெரியல, அது தெரியாம மனோஜும் விடுப்பா போயிட்டு வரட்டும், இங்க உட்காந்துட்டு என்ன பண்ண போறான், எல்லாத்தையும் திட்டிக்கிட்டு தான் இருப்பான் அப்படின்னு மனோஜ் ஒரு பக்கம் பேச, டேய் நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா, அடங்கு அப்படின்னு சொல்றாரு முத்து. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு மனோஜ். சரிப்பா நான் போயிட்டு வரேன், மீனா நான் கிளம்புறேன் மீனா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க போயிட்டு வாங்க அப்படின்னு மீனாவும் சொல்லிடுறாங்க. அடுத்ததே அந்த ஹவுஸ் ஓனரையும் லக்ஷ்மியையும் காமிக்கிறாங்க. ஹவுஸ் ஓனர் லக்ஷ்மி அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, நேரா மனோஜ் வாங்க போற வீடோட ஒரிஜினல் ஹவுஸ் ஓனர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கால் பண்றாங்க. சொல்லுப்பா அப்படின்னு டூப்ளிகேட் ஹவுஸ் ஓனர் கிட்ட ஒரிஜினல் ஹவுஸ் ஓனர் சொல்றாரு, சார் நாளைக்கு நீங்க அட்வான்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. ஆமாப்பா கொடுக்குறேன்னு தான் சொன்னேன், இப்ப என்னப்பா? இல்ல சார் ஒரு அர்ஜென்டா போறோம், எனக்கு இன்னைக்கு கொடுத்துறீங்களா? சரிப்பா உனக்கு பேங்க்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுமா? இல்ல இல்ல சார் வேண்டாம், நீங்க எனக்கு கையிலேயே கொடுத்துறீங்களா, அர்ஜென்ட் சார், இது பேங்க்ல எல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சரிப்பா ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ வா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரிஜினல் ஹவுஸ் ஓனர் கிட்ட டூப்ளிகேட் ஹவுஸ் ஓனர் போறாரு. போனோடனே ஒரிஜினல் ஹவுஸ் ஓனர் சில பல கையெழுத்தெல்லாம் வாங்குறாரு. அதுல எல்லாத்துலயும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு பணத்தையும் அட்வான்ஸையும் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் சாவி கேக்குறாங்க. சாவி ஒரிஜினல் சாவிய டூப்ளிகேட் ஹவுஸ் ஓனர் கொடுக்காம டூப்ளிகேட் சாவியை கொடுத்துட்டு, சார் நான் வர்றேன், ரொம்ப thanks sir, உங்களை மறக்கவே மாட்டேன் சார், நீங்க என்ன எப்பவுமே நீங்க மறக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஒரிஜினல் ஹவுஸ் ஓனர் வீட்டுல இருந்து வெளியே வந்துடுறாங்க. டூப்ளிகேட் ஹவுஸ் ஓனர் அப்போ அவங்க ஒய்ஃப் லக்ஷ்மி கேக்குறாங்க, இப்போ என்னங்க பண்ணலான்னு பிளான்? வேற என்ன லக்ஷ்மி இருக்கும், நம்ம போட்ட பிளான் தான், நேரா பெங்களூர் ஒரு வீடு பார்த்தோம்ல, அங்கதான் போக போறோம், மழை வேற வரும் போல இருக்குங்க, நம்ம டிராவல் பண்றது இப்ப சரியில்லைங்க, பேசாம ஒரு ரூம் எடுத்து தங்கிட்டு அப்புறம் போலாமா அப்படின்னு சொல்றாங்க. யோசனை பண்றாரு. சரி ஓகே, நம்ம சென்னையில எதுவுமே ரூம் எடுக்க வேண்டாம், சென்னையை தாண்டி மகாபலிபுரம் அது மாதிரி அந்த சைடு ரூம் எடுத்து தங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம போய்க்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மகாபலிபுரத்துல ஒரு ரூம் எடுக்கிறாங்க. ரூம் எடுத்து அங்க தங்குறாங்க. காலையில போய்க்கலாம் தான் பிளான். அது வரைக்கும் ரூமை விட்டு வெளியே போக கூடாது அப்படின்னு தான் ரெண்டு பேரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததே நம்ம முத்துவை காமிக்கிறாங்க. முத்து கரெக்டா ஜீவாவுக்கு கால் பண்றாங்க. மேடம் நீங்க எங்க வர சொன்னீங்களோ அங்க வந்துட்டோம் மேடம், நீங்க வரீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இருங்க முத்து நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவாவும் அதுக்கப்புறம் கீழே இறங்கி வர்றாங்க. இப்ப எங்க மேடம் போகணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு ரெண்டு மூணு இடத்துக்கு போயிட்டு அப்புறம் ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போகணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. சரி மேடம் நீங்க சொல்ற இடத்துக்குலாம் போயிடலாம், போயிட்டு ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் நான் சொல்ற டைம்குள்ள அங்க போயிட முடியுமா ரெஜிஸ்டர் ஆபீஸ் அப்படின்னு கேக்குறாங்க. மேடம் கரெக்டா அந்த டைம்க்கு நான் உங்களை கொண்டு போய் விடுவேன் மேடம், நீங்க கவலை விடுங்க. என்ன மேடம் புதுசா ஏதாச்சும் இடம் வாங்குறீங்களா? ஆமாங்க, போன தடவையே இதுக்கு தாங்க வந்தேன், சில கல்பிரேட்னால என்னால அந்த இடம் வாங்க முடியாம தள்ளி போயிடுச்சு, அதனால தாங்க இந்த தடவை வந்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஜீவாவை கூப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்ததே வீட்டை காமிக்கிறாங்க. ஸ்ருதிக்கு ஒரு அர்ஜென்டான டப்பிங் இருக்கு, அதனால நான் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ மீனா, விஜயா, மனோஜ், ரோஹிணி அப்புறம் அண்ணாமலை இவங்க தான் இருக்காங்க. கூடவே பார்வதியும் வந்திருக்காங்க. விஜயாக்குன்னா அவ்வளவு சந்தோஷம், கையிலேயே பிடிக்க முடியல. விஜயா அப்பா அவ்வளவு ஹாப்பியா இருக்காங்க. டேய் மனோஜ், மா சொல்லுமா, உங்க அப்பானால மேல மாடிலாம் ஏறி வர முடியாதுடா, கீழே இருக்க ரூம் நான் எடுத்துக்குமா? அம்மா தாராளமா எடுத்துக்குமா, நாங்க மேல இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆ சூப்பர் சூப்பர் அப்படின்ட்டு இருக்காங்க. விஜயா, அத்தை ஏதாச்சும் காஃபி போட்டு கொண்டு வரட்டுமா? ஆ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், என் மனசே குழுந்து போயிருக்கு, வேணா மனோஜ் நம்ம பீட்சா ஆர்டர் பண்ணிக்கலாமா? அம்மா ஆர்டர் பண்ணிக்கலாமா அப்படின்னு இவங்க எல்லாரும் ஹாப்பியா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வீட்டுக்கு ஒருத்தர் வராரு. வந்திருக்கிறது யாருன்னா ஒரிஜினல் ஹவுஸ் ஓனர் வந்திருக்காரு. வீடு திறந்திருக்கு, என்னடா இது வீடு திறந்திருக்கு, சாவி வேற அவன் கொடுத்துட்டு போயிட்டான், என்ன நடக்குது இங்க அப்படின்னு ஒரே குழப்பமாயிடுறாரு. வீட்டுக்குள்ள போனா இவங்க எல்லாரும் உட்காந்துருக்காங்க. ஏன் தம்பி நீங்க யாருப்பா அப்படின்னு சொல்லும் போதே மனோஜ் சொல்றாரு, ஹலோ சார், நீங்க யாருன்னு முதல்ல சொல்லுங்க, எங்க வீட்டுக்கு வந்து நீங்க என்ன எது பேசிட்டு இருக்கீங்க? என்னது இது உன் வீடா, என்னப்பா பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிக்கிறாரு ஹவுஸ் ஓனர், அதாவது ஒரிஜினல் ஹவுஸ் ஓனர். மா என்னம்மா இவர் எப்படி பேசுறாரு நம்ம வீட்டுக்கு வந்து அப்படிங்கும் போதே, டேய் நீ இருடா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. இங்க பாருங்க, இது எங்க வீடு, இது மூணு கோடி ரூபாய்க்கு நாங்க வாங்கி இருக்கோம், அட்வான்ஸா முப்பது லட்ச ரூபா கொடுத்துருக்கோம்மா, அஞ்சு லட்சத்தை விட்டுட்டியம்மா அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. ஆ சரி, ஃபர்ஸ்ட் அஞ்சு லட்சம் அப்புறம் ஒரு முப்பது லட்ச ரூபா நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. யாரு வீட்டுக்கு யாரு அட்வான்ஸ் கொடுக்குறது, யார் மணி முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்றாரு ஒரிஜினல் ஹவுஸ் ஓனர். மா என்னம்மா எப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்றாரு மனோஜ். ரோகிணி சொல்றாங்க, சார் என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க, நாங்க இப்பதான் எங்க ஹவுஸ் ஓனர் கிட்ட காசு கொடுத்துட்டு இதோ பாத்தீங்களா சாவி, இது எங்க கையில தான் இருக்கு, நீங்க ஹவுஸ் ஓனரா நாங்க ஹவுஸ் ஓனரா, நாங்க இப்பதான் இந்த வீட்டை வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கேக்குறவன் கேனைனா இருந்தா கேப்ப நெய் வடையுதுன்னு சொல்லுவியாமா, இந்த வீட்டோட ஓனர் நான் தான், ஒவ்வொரு செங்கலும் பார்த்து பார்த்து கட்டியிருக்கேன், இதுக்கு மேல ஏதாச்சும் பேசுறீங்க வச்சுக்கோங்க போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. ஓ அப்படியா, நாங்க போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
மீனாக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. ஐயோ, இவர் அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுக்கும் போதே ரோகிணி அந்த குடத்தை தட்டி விட்டாங்கல்ல, அப்பவே சகுனம் சரியில்லைன்னு அம்மா சொன்னாங்க, கேட்காம கொடுத்துட்டாங்களே, ஏதோ வில்லங்க இருக்கு போல இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஓனர் அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, சரிப்பா நீ அட்வான்ஸ் கொடுத்துட்டேன்னு சொல்றேல்ல, அங்க டாக்குமெண்ட் காமி, இந்த வீட்டோட பத்திரத்தை காமி அப்படின்னு சொல்றாங்க. பத்திரம் தானே, ஏதோ கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பத்திரத்தையும் வா எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறாரு. முப்பது லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்கல்ல, அப்பவே பாத்தீங்கன்னா டூப்ளிகேட் பத்திரம் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி தான் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அந்த பத்திரத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி ஒரிஜினல் ஓனர் படிச்சு பாக்குறாரு. இதை படிச்சு பார்த்துட்டு, எப்பா இப்படி ஏமாந்துருக்கிறியப்பா, இது போலி பத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக்கா இருக்கு. அண்ணாமலை என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிறாரு. பாப்பா ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்றாரு. சார் என்ன சார் சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல சார், நாங்க இப்பதான் சார் முப்பது லட்ச ரூபா கொடுத்து இந்த வீட்டை வாங்கியிருக்கோம், ஃபுல் பணமும் பே பண்ணிட்டேன் மூணு கோடி. இல்ல சார் அட்வான்ஸ் தான் கொடுத்துட்டோம், அதுக்குள்ள சாவியும் கொடுத்துட்டாங்க எங்க கையிலேயே சார் அப்படின்னு. ஏமாந்துட்டியே தம்பி, இது என்னோட வீடுப்பா, இந்த வீட்டை நான் வாடகைக்கு விட்டுருந்தேன், வாடகைக்கு விட்டவங்க இப்பதான் வெளியூர் போறோம்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி என்கிட்ட அட்வான்ஸும் வாங்கிட்டு போயிட்டாங்க, இதுல வேற சாவி வேற கொடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு டூப்ளிகேட் சாவியை காமிக்கிறாரு. ஒரே கன்ஃபியூஸ் ஆகுது. சரி வாங்க சார் வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு. இவங்க எல்லாம் உட்காந்து அமைதியா உட்காந்து பேசலாம், என்ன நடந்திருக்குன்னு முதல்ல பேசி தெரிஞ்சுக்கலாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி பொறுப்பா அண்ணாமலை பேசுறாரு. விஜயோக்கும் பயங்கர டென்ஷன், இதுல வேற ரோகிணி பயங்கர டென்ஷனா இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு மனோஜ் உடனே என்ன பண்றாருன்னா, பார்க் ப்ரோ இருப்பார்ல அவருக்கு கால் பண்றாங்க. ப்ரோ என்ன வீட்டுல ஜல்சா பண்ணிட்டு இருக்கிறீங்களா? யோ ஏயா நீ வேற வயித்தெரிச்சலை கிளப்பிக்கிட்டு வேற ஒருத்தர் இது என்னோட வீடுன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு, நீ முதல்ல நமக்கு வித்தார்ல அந்த ஓனருக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே, டேய் என்னடா இப்படி சொல்ற? ஆமா ப்ரோ எனக்கு ஒண்ணுமே புரியல ப்ரோ, நீ முதல்ல அவருக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பார்க் ப்ரோ சொல்றாரு, ப்ரோ தனியா கொஞ்சம் வர்றியா அப்படிங்கிறாங்க. இருங்க ப்ரோ தனியா வர்றேன் அப்படின்னு சொல்லி எழுந்திரிச்சு தனியா போறாங்க. சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. ப்ரோ எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, இப்ப வந்திருக்க ஆளு ஒரிஜினலா இல்லாம நம்மளை ஏமாத்ததுக்கு வந்திருந்தாலும் வந்திருப்பாரு, நீ என்ன பண்ற தெரியுமா, அவர்கிட்ட ஏதாச்சும் பத்திரம் இருக்கான்னு கேட்டு வாங்கு, வாங்கிட்டு நம்மோட பத்திரத்தையும் அவரோட பத்திரத்தையும் வில்லங்கம் பார்க்கணும்னு சொல்லு, அவர்கிட்டே சொல்லு, பயந்து ஓடுனா விட்டுரு, மீறி பத்திரத்தை கொடுத்தாருன்னா நம்ம ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் வில்லங்கத்தை பார்த்து செக் பண்ணிடலாம்ல, கண்டிப்பா ஏமாந்துருக்க மாட்டோம் ப்ரோ, இதால் தான் வந்து ஏமாத்துறாரு அப்படிங்கிற மாதிரி பார்க் ப்ரோ சொல்றாரு. அதை கேட்டு ப்ரோ சூப்பர் ப்ரோ, செம்ம ஐடியா ப்ரோ, நான் அதே மாதிரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கூல் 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 அப்படின்னு சொல்லிட்டே வராரு. வந்துட்டு சார் சரி சார் நீங்க சொல்றது இது உங்க வீடுன்னு சொல்றீங்க, நான் வேற ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்து வாங்கிட்டேன், இப்போ என்ன பண்ணலாம்னா சார் என்கிட்ட பத்திரம் இருக்கு சார், அந்த டாக்குமெண்ட்டையும் எடுத்துக்கிறேன் சார், உங்ககிட்ட கண்டிப்பா உங்க சொந்த வீடுன்னா பத்திரம் இருக்கும்ல, அப்புறம் இது என் சொந்த வீடு தம்பி, பத்திரம் இல்லாம என்ன? சரி சார் இந்த பத்திரத்தோட ஜெராக்ஸ் கொடுங்க, நான் வில்லங்க பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா பேசிட்டு இருக்க, இது என்னோட வீடு இல்ல, முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. சார் நீங்க எதுக்கு சார் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க, இது உங்க வீடு தானே? ஆமா தம்பி. அப்ப பத்திரத்தை கொடுக்கறதுக்கு எதுக்கு தயங்குறீங்க அப்படின்னு கேக்குறாரு மனோஜ். எப்படி பாத்தியா ரோகிணி அப்படின்னு ரோகிணி பார்த்து சிரிக்கிறாங்க மனோஜ். ரோகிணி செம்ம கடுப்புல இருக்காங்க. என்ன மனோஜ் இங்க நடந்துகிட்டு இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியல மனோஜ். இரு ரோகிணி இரு சொல்றேன் அப்படின்னு சொன்னோடனே சரிப்பா இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரிஜினல் ஓனர் அவர் வீட்டுக்கு கால் பண்ணி பத்திரத்தோட ஜெராக்ஸ் எடுத்துட்டு வர சொல்றாரு. வீட்டுல இருக்கவங்களும் பத்திரத்தோட ஜெராக்ஸ் அங்க வேலைக்கு இருக்கிற ஒருத்தர் டிரைவர் கொண்டு வந்து கொடுக்குறாரு. அந்த ஜெராக்ஸ் எடுத்து மனோஜ் கிட்ட கொடுக்குறாங்க. நான் இங்கேயே வெயிட் பண்ணுவேன், நீ போய் இந்த பத்திரத்தை வில்லங்க பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. சார் நான் வில்லங்க பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்றேன் சார், நாங்க இங்கேயே தான் இருப்போம், எங்கேயும் ஓடி போயிட மாட்டோம், கவலைப்படாதீங்க சார் அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. சரி போயிட்டு வில்லங்கம் பார்த்துட்டு என்னை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு ஓனர். அதுக்கப்புறம் ஓனர் அங்கிருந்து போயிடுறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு டென்ஷன்ல இருக்காங்க விஜயா. என்னடா நம்ம ஏமாந்துட்டோமா, எனக்கு பயமா இருக்குடா, முப்பது லட்ச ரூபா போச்சே அப்படின்னு சொல்றாங்க. மா முப்பது லட்சம் இல்லம்மா முப்பத்தஞ்சு லட்சம். அடே அஞ்சு லட்சம் பத்து லட்சத்தை இது பண்ணிட்டு இருக்காதடா, இவ்வளவு காசு போச்சே அப்படின்னு சொல்றாங்க. மா அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, இந்த ஆள் தான் ஏமாத்துறாருன்னு சொல்லி பார்க் ப்ரோ சொன்னாரு. என்ன மனோஜ் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு ரோகிணி கேக்குறாங்க. ஆமா ரோகிணி, இவர் ஏதோ ஏமாத்துறாரு போல இருக்கு, அதனாலதான் வில்லங்க பார்க்க சொல்லியிருக்காங்க, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா நாங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ் போயிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. ரோகிணி மனோஜ் ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு அந்த பத்திரத்தை எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் சொல்றாரு, எதுக்கும் நம்ம பார்க் ப்ரோவையும் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவர் எதுக்கு இப்போ ரோகிணி, அவர் தானே இது எல்லாத்துக்குமே காரணம், அவரையும் கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது கரெக்டா பார்க் ப்ரோ கால் பண்றாரு. இதோ பார்க் ப்ரோ தான் கால் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, என்னாச்சு அந்த ஓனருக்கு கால் பண்ணீங்களா அப்படின்னு கேக்குறாரு மனோஜ். இல்லப்பா நான் ஃபோன் பண்ணேன், சுவிட்ச் ஆஃப்னு வருது, என்னன்னு பாத்துக்கலாம், நீ இப்ப எங்க போயிட்டு இருக்க? ப்ரோ நான் இப்போ ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் தான் போயிட்டு இருக்கேன், நீங்களும் அங்க வந்து ஜாயின் பண்ணிக்கங்க அப்படிங்கிறாங்க. இதோ நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி வர்றாங்க. அதுக்குள்ள நம்ம முத்து ஜீவாவை கூப்பிட்டுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வர்றாங்க. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல அவங்க லேண்ட் வாங்குறதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷனும் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கும்ல, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல தான் வர்றாங்க மனோஜ், ரோஹிணி அப்புறம் பார்க் ப்ரோ மூணு பேரும் வர்றாங்க. ஆனா நம்ம முத்து வந்து காரை வந்து பார்க்கிங் ஏரியால பார்க் பண்ணிட்டு காருக்குள்ள உக்காந்துருக்கனால இவங்க மூணு பேரும் வர்றதா அவருக்கு தெரியல. மனோஜ் ரோஹிணி வர்றாங்கல்ல, அந்த இடத்துக்கு கொஞ்சம் தள்ளி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஜீவாவும். ஆனா மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேரும் வர்றது தெரியல. அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல இருக்க ஒரு ஆபீசர் கிட்ட நடந்த விஷயத்த போறோம் சொல்லிட்டு, எங்க கிட்ட இருக்க பத்திரத்துக்கும் வில்லங்க பார்க்கணும், அதே மாதிரி நான் இன்னொரு பத்திரமும் கொண்டு வந்திருக்கேன், அதுக்கும் வில்லங்கம் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா ஒரு ரெண்டு மூணு நாள் கிளம்பிச்சு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சார் இது ரொம்ப அர்ஜென்ட் சார், இது போலீஸ் கேஸ் ஆகிற அளவுக்கு இருக்கு, ரொம்ப அர்ஜென்டா அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் பைசா வெட்டுங்க, உடனே பார்த்து சொல்லிடுறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆபீசர் சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் காசை கொடுத்துட்றாங்க.
ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து தந்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப டென்ஷனா தான் ரோகிணி மனோஜ் எல்லாம் உட்காந்துருக்காங்க. பார்க் ப்ரோ சொல்றாரு, ப்ரோ கவலைப்படாத, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, பாத்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்றாங்க. ப்ரோ உங்க மேல இருக்க நம்பிக்கையில தான் இந்த வீட்டவே வாங்கணும் ப்ரோ, இருக்கிற காசு எல்லாத்தையுமே போட்டு வாங்கணும் ப்ரோ, இப்படி ஆயிடுச்சு ப்ரோ, அதெல்லாம் ஒண்ணு இல்ல ப்ரோ, நீ பேசாம இரு, கூப்பிட்டுருவாங்க இரு அப்படின்னு சொல்லி பார்க் ப்ரோ சொல்றாரு. அதுக்கப்புறம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மனோஜை கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேக்குறாங்க அந்த ஆபீசர். ரோஹிணியும் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல தாங்க அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே திரும்பி வர்றாங்க ஜீவா. இவங்க மூணு பேரும் நின்னுட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அதுவும் மனோஜையும் ரோஹிணியும் பார்த்தோன்னே பயங்கர கடுப்பாகுது. என்னோட இருபத்தி ஏழு லட்ச ரூபா புடுங்கினதும் இல்லாம போலீஸ்ட மாட்டி விட்டு காசையும் புடுங்கி இடமும் நல்ல ஒரு அருமையான இடம், அந்த இடத்தையும் வாங்க விடாம பண்ணது இவன் தான், இவனையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, ஏதாச்சும் ஒண்ணு பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு பியூன் அங்க வர்றாரு. சார் இவங்க எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. தெரியலையே மேடம் அப்படின்னு சொன்னோடனே, சார் இங்க வாங்கன்னு சொல்லி அவர் கையில ஒரு ஆயிரம் ரூபாவை கொடுத்து இவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு மட்டும் எனக்கு டீட்டெயில்ஸ் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவர் ஓகேன்னு சொல்லிட்டு இவர் எதுக்கு வந்திருக்காங்க என்ன ஏது அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாத்தையும் கேதர் பண்ணிட்டு வந்து ஜீவா கிட்ட கொடுத்துட்றாங்க. மேடம் இவங்க ஏதோ ஒரு வீடு வாங்கியிருக்காங்க மேடம் மூணு கோடிக்கு, அதுல முப்பது லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. திடீர்னு பார்த்தா வேற ஒருத்தர் வந்து இது எங்களோட வீடு அப்படின்னு சொல்றாங்களாமா. அதனால இவர் வாங்கின அந்த பத்திரத்துக்கும் இன்னொருத்தர் வந்து என்னோட வீடுன்னு சொன்னார்ல அந்த பத்திரத்துக்கும் வில்லங்க பார்க்க வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. ஜீவா சொல்றாங்க, ஓ அப்படியா, அப்படி போகுதா சங்கதி, டே மவனே இருடா உனக்கு இருக்குடா ஆப்பு அப்படின்னு ஜீவா நினைச்சுக்கிட்டு ரொம்ப thanks தம்பி இதை நீங்க சொன்னதுக்கு அப்படின்ட்டு அங்க இருந்து போறாங்க. பயங்கர கடுப்புல தான் போறாங்க. இவன் வீடு வாங்குறானா, வாங்கவே விடக்கூடாது இவனை, என்கிட்ட காசை அடிச்சுட்டு கடைசியில இவன் வீடு வாங்க வேற போறானா, கண்டிப்பா விடக்கூடாது ஜீவா விடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு கார்ல போய் டென்ஷனா உட்கார்றாங்க. மேடம் என்னாச்சு மேடம், இவ்வளவு டென்ஷனா வந்து உட்காருங்க, என்ன ப்ராப்ளமா, இடம் ஏதாச்சும் ரெஜிஸ்டர் பண்ண முடியலையா அப்படின்னு கேக்குறாரு முத்து. அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு முத்து. அப்புறம் என்ன மேடம், யாரை என் வாழ்நாள் முழுவதும் பார்க்க கூடாதுன்னு நினைச்சனோ அப்ப நான் பார்த்துட்டேன் முத்து. போன தடவை வந்து என்னோட லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாம போனதுக்கு காரணமே அவங்க ரெண்டு பேரும் தான் முத்து, அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. மேடம் அவனை எதுக்கு சும்மா விடுறீங்க, ரெண்டு போட வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. அவனை இப்ப பார்த்தேன், அவன் வீடு வேற வாங்க போறானாமா அப்படின்னு சொல்றாங்க. மேடம் மேடம் அவனையெல்லாம் சும்மா விடாதீங்க மேடம். ஆமா முத்து, நான் சும்மா விட போறதில்ல, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணத்தான் போறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததே ரோஹிணியை காமிக்கிறாங்க. ரோஹிணி வந்து அந்த டீட்டெயில் எல்லாம் கொடுத்தாங்கல்ல, அது எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்க சொல்ற பேர் எல்லாமே கரெக்ட் தான், உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணது வீட்டு ஓனர் பேரு போட்டு தான் உங்களுக்கு பத்திரமெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனா இதுல ஒரு சின்ன ஒரு டிஃபரன்ஸ்மா, அந்த பேரும் இந்த பேரும் ஒரே பேர் தான், எல்லாமே கரெக்ட். ஆனா இந்த கையெழுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போட்டு கொடுத்த கையெழுத்து டூப்ளிகேட் கையெழுத்து. இதோ இந்த பத்திரம் இருக்கு பாருங்க, இதுல போட்டிருக்க கையெழுத்து தான் ஒரிஜினல் கையெழுத்து அப்படின்னு சொன்னோடனே தூக்கி வாரி போடுது மனோஜுக்கும் ரோஹிணிக்கும். சார் என்ன சார் சொல்றீங்க? ஆமாமா உங்களது டூப்ளிகேட்மா, யாராவது ஒருத்தர் உங்களை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. மனோஜுக்கு இதை கேட்டோடனே அப்படி மயக்கமே வந்து தொப்பக்கட்டின்னு விழுக போறாரு. ப்ரோ ப்ரோ என்னாச்சு ப்ரோ, எழுந்திரி எழுந்திரியா அப்படின்னு சொல்லி புடிச்சுக்கிறாரு. பாரு ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ இப்படி சொல்றாங்க, நீ நல்லா விசாரிச்சியா ப்ரோ அப்படின்னு கேக்குறாங்க பார்க் ப்ரோ கிட்ட. அதுக்கு பார்க் ப்ரோ சொல்றாரு, ப்ரோ என்ன ப்ரோ இப்படி சொல்ற, என்கிட்ட ஒரு ஆள் சொன்னாரு, அவரு ரொம்ப நாள் பார்க்ல வந்துட்டு போயிட்டு இருந்தாரு, அதனால அதை உங்ககிட்ட சொன்னேன், அவ்வளவுதான், எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. ரோகிணிக்கு பயங்கர கோவம் வருது. ஏங்க நீங்க சொல்லித்தானங்க இந்த இடத்த வாங்கணும் சிஸ்டர், நீங்க சொல்லிதான் வாங்கினீங்க சரி, நீங்க இது மாதிரி எல்லாம் முதல்ல வில்லங்கம் இதெல்லாம் பாத்துருக்கணும்ல, நான் சொன்னதவே வச்சு எப்படி சிஸ்டர் இப்படி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சிஸ்டர் இப்போ நம்ம பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்ல, உடனே போய் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல இதை இன்ஃபார்ம் பண்ணிடலாம், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு பார்க்க ப்ரோ சொல்றாரு. அதை கேட்டுட்டு மனோஜ் சொல்ற, ஆமா அவன் வெளியே எங்கேயும் போகிறதுக்குள்ள நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை பிடிச்சி முப்பது லட்ச ரூபா இல்ல இல்ல முப்பத்தஞ்சு லட்ச ரூபாவை நான் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே போலீஸ் ஸ்டேஷன் போலான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. வீட்டுல இந்த விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. மனோஜ் இப்ப எதுவுமே சொல்ல வேண்டாம், வா நீ முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள விஜயாவும் திரும்ப திரும்ப கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க மனோஜ்க்கு. மனோஜ் போனை எடுக்கல. ஏன்னா ரோகிணி வந்து வேண்டாம் இப்போ சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்கல்ல, அதனால அட்டனே பண்ணவே இல்லை. இதெல்லாத்தையும் பார்த்துட்டு மீனா சொல்லு மீனா அப்படிங்கிறாங்க. எங்க இங்க ஒரு பெரிய பிரச்சனைங்க, நீங்க முதல்ல வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. என்ன மீனா சொல்ற, என்ன பிரச்சனை? வீட்டுக்கு வாங்க முதல்ல சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி கஸ்டமரை டிராப் பண்ணிட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. ஜீவா கேக்குறாங்க, என்ன முத்து வீட்டுல இருந்து கால் பண்றாங்களா? ஆமாங்க மேடம், ஏதோ பிரச்சனைன்னு சொல்றா, என்னன்னு போய் பார்க்கணும். வேற எங்க மேடம் போகணும்? இல்ல முத்து நேரா இனியே நான் ஒரு இடம் உங்களுக்கு சொல்றேன், அந்த இடத்துல என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போறேன், நான் அங்க இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா சொன்ன இடத்துல முத்து இறக்கி விட்டுட்டு நேரா வீட்டுக்கு போறாரு முத்து. ஆக்சுவலா இவரு வீட்டுக்கு போகல, பீச் ஹவுஸ்க்கு தான் போறாரு. மீனா கிட்ட வீட்டுக்கு போகணும்னு கேக்குறாரு. என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க. நடந்த விஷயத்த பூரா மீனாவும் சொல்றாங்க, அண்ணாமலையும் சொல்றாங்க. என்னப்பா சொல்லிட்டு இருக்கீங்க? ஒரே சோகமா விஜயா உட்காந்துட்டு இருக்காங்க. நினைச்சு இந்த மனோஜ் பையன் ஏதாச்சும் ஒண்ணு இப்படித்தான் மாட்டிக்குவான்னு தெரிஞ்சுதான் நானும் ரவியும் வரலான்னு பிளான் பண்ணோம். இப்ப எங்கப்பா அவங்க போயிருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. என்னடா ஒண்ணுமே தெரியலடா, ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போறேன்னு சொன்னாங்கடா, இன்னும் அவங்க ஒருத்தர் போனும் பண்ண மாட்டேங்கிறாங்க, நாங்க போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்கடா அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு அண்ணாமலை. முத்து சொல்றாரு, என்ன பிரச்சனைனாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் நம்ம பாத்துக்கலாம், நான் ரவியை கூட்டிட்டு அவன் எங்க போனான்னு பாத்துட்டு வர்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, நீ டென்ஷன் ஆகாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாக்கு ஆறுதல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரவிக்கு கால் பண்ணி எங்கடா இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. டேய் நான் ரெஸ்டாரண்ட்ல தான்டா இருக்கேன், இங்க ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுடா, வாடா நீ முதல்ல நான் சொல்ற இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லி ரவியை கூப்பிடுறதுக்காக முத்து போறாரு. ரவியும் அவங்க சொன்ன இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரவியை கூப்பிட்டுட்டு, டேய் இப்படி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுடா, நம்ம இப்போ ரெஜிஸ்டர் ஆபீஸ் போய் என்ன நடந்ததுன்னு பாக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. சரிடா இப்படி நடக்கும் நான் நினைச்சு கூட பாக்கலடா, ஏன்டா இப்படி இப்படி போய் போய் மாட்டிக்கிறான்னு தெரியல இந்த மனோஜ் அப்படின்னு ரவி ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு மனோஜ் ரோகிணி போறாங்க. அந்த வீடு கொடுத்த டூப்ளிகேட் ஓனர் இருக்கார்ல, அவரு பேர்ல ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. டூப்ளிகேட் ஓனர் ஏதாச்சும் உண்மையான பேரை சொல்லுவாரா? அவரு ஒரு பொய்யான பேரை தான் சொல்லியிருக்காரு, அந்த பேரை தான் கொடுக்குறாங்க. அவரு கூட ஏதாச்சும் போட்டோ எடுத்துக்கிட்டீங்களா, ஏதாச்சும் போட்டோ இருக்கான்னு கேக்குறாங்க போலீஸ். சார் இல்லையே சார் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். அப்ப ரோகிணி சொல்றாங்க, நானும் கூட போட்டோ எடுக்கலான்னு சொன்னேன் சார், அட்வான்ஸ் கொடுக்குறப்போ அவர் தான் சார் எடுக்க விட மாட்டேன்ட்டாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. ஏமா அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி இது அவரு வீடா என்னன்னு இதெல்லாம் டீட்டெயிலா விசாரிக்க வேண்டாமாமா, இப்படி போய் முப்பது லட்சத்தை கொடுத்து ஏமாந்துருக்கீங்களேமா அப்படின்னு சொல்றாரு இன்ஸ்பெக்டர். சார் முப்பது லட்சம் இல்ல சார், முப்பத்தஞ்சு லட்சம், ஏற்கனவே ஒரு அஞ்சு லட்ச ரூபா அட்வான்ஸ் வேற கொடுத்துட்டேன் சார் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, ஏங்க இத்தனை படிப்பெல்லாம் படிச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்க, எப்படிங்க இப்படி போய் ஏமாந்தீங்க? அதான் சார் தெரியல, நம்பி ஏமாந்துட்டோம் சார் அப்படின்னு சொல்றாங்க. சரி சார் நாங்க என்னன்னு பாக்குறோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. சார் கொஞ்சம் வேகமா கொஞ்சம் ஆக்ஷன் எடுங்க சார், சார் எங்கேயாச்சும் ஊரை விட்டு ஓடிக்கிட்டு போயிட போறான் சார், எப்படியாச்சும் அவனை புடிச்சிருங்க சார், என்னோட முப்பது பிளஸ் அஞ்சு லட்சம் மொத்தம் முப்பத்தஞ்சு லட்சம் போயிரும் சார், என்னோட வாழ்வாதாரமே அதுதான் சார், அதை கொடுத்துதான் சார் இந்த வீட்டவே வாங்கலாம்னு நினைச்சேன் சார், ப்ளீஸ் சார். சார் நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க எப்படி கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாரு இன்ஸ்பெக்டர். அடுத்ததே நம்ம ஜீவாவை காமிக்கிறாங்க. நேரா அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறாங்க. ஒரு சூப்பரான பிளானை போடுறாங்க. எப்படியாச்சும் இந்த மனோஜையும் ரோகிணியும் நடுத்தருவுக்கு கொண்டு வர்றோம் அப்படின்னு பிளான் பண்றாங்க. அதனால ஒரு சூப்பரான ஐடியாவை போடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க ஜீவா. இந்த மனோஜ் யாரோ ஒருத்தர்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்திருக்கான், வீடு வாங்குறதுக்காக முப்பது லட்ச ரூபா கொடுத்துருக்கான், என்கிட்ட இருபத்தஞ்சு லட்சத்துக்கு பதிலா இருபத்தேழு லட்ச ரூபா வாங்கினான்ல, இப்போ அவங்கிட்ட வட்டி கூட்டு வட்டி போட்டு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாவை நான் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க ஜீவா. ஏ எப்படி நீ எடுக்க முடியும், அவன் தான் வேற யாருக்கிட்டே கொடுத்து ஏமாத்திட்டான். ஏ அவன் ஏமாந்திருக்கான், நான் வில்லனுக்கும் வில்லன் வில்லிக்கும் வில்லிடி, எவங்கிட்ட இவ பணம் கொடுத்து ஏமாந்தானோ அவங்கிட்டயே போய் நான் பணத்தை ஆட்டை போட போறேன் அப்படிங்கிற விஷயத்த ஜீவா சொல்றாங்க. ஏ இதெல்லாம் நடக்குமாடி அப்படின்னு சொல்றாங்க அவங்க ஃப்ரெண்டு. ஏ அதெல்லாம் நடக்கும்டி, அவங்க சில பல ஐடியாவா சொல்றாங்க. இதை கேட்டுட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்றாங்க, ஏய் நீ கிரிமினல் இல்லடி, நீ பிறப்புலயே கிரிமினல், உன் பரம்பரையே கிரிமினல் அப்படிங்கிற மாதிரி பெருமையா பேசிட்டு இருக்காங்க அவங்க ஃப்ரெண்டு. ஜீவா என்னென்ன பிளான் பண்ணி அந்த டூப்ளிகேட் ஹவுஸ் ஓனர் கிட்ட இருந்து பணத்தை ஆட்டைய போடுறாங்க அப்படிங்கிறத நாளைக்கு நான் அப்லோட் பண்ற வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கிங்க, ஞாபகமா லைக்கையும் ஹிட் பண்ணிக்கிங்க.